பொழுது நம்ம உடம்புல இருக்கிற எல்லா ஆர்கன்ஸ்க்கும் நல்ல ஆக்சிஜன் லெவல் இன்க்ரீஸ் ஆகும். நம்மளுடைய மனம் முழுவதும் மூச்சிலே இருக்கும். நம்மளோட மூச்சு காற்றிலேயே நம்ம மைண்டை வந்து செலுத்தி நம்ம மூச்சு பயிற்சி பண்ணுவோம். நம்ம கிட்ட வர பசங்களோட பேரண்ட்ஸும் அதே தான் சொல்றாங்க. அவங்கள ஒரு இடத்துல உட்கார வச்சு அதை கான்சென்ட்ரேட் பண்ண வைக்கிறதே கஷ்டமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி. இன்னைக்கு நம்மளோட லைஃப் ஸ்டைல் தான் காரணம். இதுக்கு முன்னாடிலாம் இவ்வளோ நோய்களோட வந்து மக்கள் இல்லை, இன்னைக்கு தான் அதிகம்.
வாழ்த்துக்கள் மேம். உங்களை பத்தி நம்ம நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
Adirai FM நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். என்னோட பேர் ராஜேஸ்வரி. நான் 18 இயர்ஸாக யோகா ஃபீல்டில் இருக்கேன். போதி யோகா மையம் அப்படிங்கிறத நடத்திட்டு இருக்கேன்.
ஓகே மேம், நீங்க எப்படி ஃபர்ஸ்ட் இந்த யோகாக்குள்ள வந்தீங்க?
என்னோட அம்மா வந்து இறந்து போனதுக்கப்புறம் என்னோட மன அமைதிக்காக நான் யோகாவை தேடி போனேன். அப்போ பயிற்சி பண்ணும்போது யோகா பயிற்சியெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுனால அதுலேயே கோர்ஸ் பண்ணா என்ன அப்படிங்கும்போது அதில் டிப்ளமோ, பிஎஸ்சி, எம்எஸ்சி, அப்புறம் யோகா தெரப்பி அப்படிங்கிற மாதிரி நிறைய கோர்சஸ்லாம் பண்ணேன். அப்புறம் இதை 4 பேருக்கு சொல்லிக் கொடுக்கும்போது அவங்களும் அதில் வந்து நல்லா பயனடைவாங்க அப்படிங்கிறதுனால அப்படியே கிளாஸஸும் எடுக்க ஆரம்பிச்சுட்டு இப்போ யோகா வகுப்பு நடத்திட்டு இருக்கேன் எல்லாருக்குமே.
ஓகே மேம், இப்போ வந்து நீங்க ஒரு 18 வருஷமாவே இந்த யோகா ஃபீல்டுல இருக்கிறதுனால உங்ககிட்ட இந்த கேள்வி, யோகா அப்படின்றது உண்மையாவே மன அழுத்தத்தை கண்ட்ரோல் பண்ணக்கூடியதா மேம்?
நிச்சயமா மன அழுத்தத்தை கண்ட்ரோல் பண்ணும். மூச்சு பயிற்சி அப்படிங்கிற பயிற்சியை நம்ம ரெகுலரா செய்யும் பொழுது நம்மளுடைய மனம் முழுவதும் மூச்சிலே இருக்கும். நம்மளோட மூச்சு காற்றிலேயே நம்ம மைண்டை வந்து செலுத்தி நம்ம மூச்சு பயிற்சி பண்ணுவோம். அப்ப நம்மளோட மைண்டு வந்து வெளியில வந்து உங்களுக்கு டைவர்ட் ஆகாது.
ஓகே மேம், இப்போ நீங்க சொன்னீங்க மூச்சு பயிற்சி செய்யும் போது அந்த மூச்சை நம்ம கவனிச்சு பொறுமையா செய்யறதுனால மன அழுத்தங்கள் குறையுது அப்படின்னு. அப்படி இந்த மூச்சு பயிற்சி செய்யறதுனால வேற என்னென்ன மாதிரியான நன்மைகள்லாம் இருக்கு?
மூச்சு பயிற்சி செய்யும் பொழுது நம்ம உடம்புல இருக்கிற எல்லா ஆர்கன்ஸ்க்கும் நல்ல ஆக்சிஜன் லெவல் இன்க்ரீஸ் ஆகும். அப்போ நம்மளோட பிரெயின் எல்லாமே ரொம்ப நல்லா ஆக்டிவா ஃபங்க்ஷன் பண்றதை நம்மளால ஃபீல் பண்ண முடியும். அந்த டயர்ட்னஸ் இருக்காது. அன்னைக்கு ஹோல் டே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா நம்ம சுறுசுறுப்பா ஆக்டிவா அன்னைக்கு நம்ம ஈஸியா எல்லா வேலையும் ஈஸியா செய்வோம். அதனால மூச்சு பயிற்சி மார்னிங் செய்யும் பொழுது அந்த ஹோல் டேவும் நம்ம ரொம்ப ஆக்டிவா இருக்கிறத ஃபீல் பண்ணலாம்.
Super ma'am. இப்போ யோகா அப்படின்னு எடுத்துக்கும் போது நிறைய பேர் அதை எப்படி பாக்குறாங்கன்னா உடல் பருமனை சீக்கிரமாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும் அப்படின்னு. ஸோ உடல் பருமனை கண்ட்ரோல் பண்றதுக்காகவே தான் நிறைய பேர் யோகா கிளாஸும் ஜாயின் பண்றாங்க. ஸோ உண்மையாவே யோகா உடல் பருமனை கண்ட்ரோல் பண்ணி கொடுக்குமா மேம்?
நிச்சயமா உடல் பருமனை வந்து கண்ட்ரோலா வச்சுக்கிறதுக்கு யோகா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். எப்படி அப்படின்னா ஃப்ளெக்சிபிள் அப்படிங்கிறது உடலை நல்ல வளைக்கிற ஒரு நல்ல ஒரு பொசிஷன் பார்த்தீங்கன்னா யோகால தான் இருக்கு. இப்போ அதாவது உடலும் மனமும் சேர்ந்து இணைந்து செய்யக்கூடியதுதான் யோகா. இப்போ நம்ம பிசிக்கலா இப்போ ஜிம்முக்கு போறோம் அப்படின்னா ஒரு மெஷினை யூஸ் பண்ணி பண்றோம். இது எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாம நம்மளோட உடலை நம்மள எந்த மாதிரி அசைவுகள் கொடுத்தா என்ன மாதிரி பெனிஃபிட்ஸ் கிடைக்கும், உடல் பருமனை குறைக்கிறதுக்கும் நம்ம நோயின்றி வாழ்வதற்கும் இளமையோடு இருப்பதற்கும் யோகா மிக வந்து பயனுள்ளதாக அமையும்.
ஓகே மேம், இப்போ நீங்க சொன்ன மாதிரி ஒரு வெயிட் லாஸ்க்காகவோ அல்லது மன அழுத்தத்தை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க அப்படிங்கிறது செலக்ட் பண்ணும்போது ஸோ அவங்க தான் வந்து மேக்ஸிமம் இந்த யோகாவை செலக்ட் பண்றாங்க. பட் இதை தாண்டி எல்லாருமே டெய்லியும் கண்டிப்பா இந்த யோகா செய்யணுமா மேம்?
யோகா வந்து எல்லாருமே செய்யணும். அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி யோகா அப்படிங்கிறது ஒரு வாழ்க்கை கல்வி. நம்ம வாழ்க்கையை நல்லா ஆரோக்கியமா வாழணும் அப்படின்னா யோகா வந்து ரெகுலரா செஞ்சா மட்டும்தான் அதோட பயன் நம்ம அடைய முடியும்.
ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் யோகா செய்யணும் மேம்?
1 மணி நேரம் யோகா செய்யணும். மூச்சு பயிற்சி, தியானம், ஆசனாஸ் எல்லாம் நம்ம செஞ்சு முடிக்கணும் அப்படின்னா கண்டிப்பா 1 மணி நேரமாவது ஆகும்.
இப்போ யோகான்னு பார்க்கும்போது நிறைய பேர் குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரையும் எல்லாருமே செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல கர்ப்பிணி பெண்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அவங்களும் யோகா செய்யறது கட்டாயமானதா? செய்யலாமா அவங்க முதல்ல யோகா?
கர்ப்பிணி பெண்களுக்கு யோகா பயிற்சி மிகவும் அவசியமானது, பயனுள்ளது. எப்படி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒவ்வொருத்தரோட உடல்நிலைக்கு தகுந்தாற் போல மருத்துவரின் ஆலோசனைக்கு இணங்க தான் யோகா செய்யணும். இப்போ அவங்க டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு அவங்க எந்த மந்த்லேருந்து யோகா செய்யணும் அப்படிங்கிறத அவங்க டாக்டர் சொன்னதுக்கு அப்புறமா அவங்கவுங்களோட உடல் வளைவுக்கு தகுந்தா போல மிகவும் மெதுவாகவும் சுலபமான ஆசனாவாகவும் இருக்கணும் அவங்க செய்கிறது. அப்படி செய்யும் பொழுது அவங்களோட பிரசவத்திற்கு மிகவும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். பயிற்சிகள்லாம் செய்யும் பொழுது, மூச்சு பயிற்சி செய்யும் பொழுது அவங்களோட பிரசவம் மிகவும் சுலபமாக அமையறதுக்கு யோகா வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அது இன்றி பிறக்கும் குழந்தைகள் நல்ல உடல் ஆரோக்கியத்தோடும் மன ஆரோக்கியத்தோடும் பிறப்பதற்கு யோகா வந்து அவசியமானது.
மேம், இப்போ வந்து சொன்னீங்க பெரியவங்கல இருந்து சின்னவங்க வரையும் கண்டிப்பா வந்து இந்த யோகா செய்யறது அவசியம் அப்படின்னு. ஸோ அதுல இந்த சின்ன குழந்தைங்க எல்லாம் என்ன யோகா செய்யலாம், என்ன மாதிரி யோகா, எவ்வளவு நேரம் செய்யறது அவங்களுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவீங்க?
குழந்தைங்களுக்கு யோகா வந்து ரொம்ப அவசியம். ஏன்னா இன்னைக்கு தற்போதைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த சோசியல் மீடியால குழந்தைங்களோட கான்சன்ட்ரேஷன் நிறைய டைவர்ட் ஆகுது. நம்ம கிட்ட வர பசங்களோட பேரண்ட்ஸும் அதே தான் சொல்றாங்க. அவங்கள ஒரு இடத்துல உட்கார வச்சு அதை கான்சென்ட்ரேட் பண்ண வைக்கிறதே கஷ்டமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா அவங்களோட மனம் ஃபர்ஸ்ட் அமைதியா இருக்கணும். மனதை அமைதிப்படுத்தினா மட்டும்தான் அவங்களால அதை ஒரு விஷயத்த அவங்களால கான்சென்ட்ரேட் பண்ண முடியும். இப்ப படிப்பாவே இருக்கட்டும், அவங்க படிக்கணும் அப்படின்னாலே அதை கான்சென்ட்ரேட் பண்ணாதான் அவங்களுக்கு அது ஈஸியா புரியும் பாடம்லாம். அதனால யோகா செய்யும் பொழுது அவங்களுடைய வந்து ஞாபக சக்தி அதிகரிக்கிறதுக்கு இதுக்கு எல்லாத்துக்கும் அவங்க பிசிக்கலா வந்து யோகா பண்ணும் பொழுது அவங்களோட ஹார்மோன்ஸ் நல்ல சேஞ்சஸ் தெரியும். ப்ளஸ் வந்து அவங்கள அமைதிப்படுத்துறதுக்கு மூச்சு பயிற்சி இதெல்லாம் செய்யும் பொழுது குழந்தைங்களை வந்து ஒரு நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு நம்ம கொண்டு போறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
எத்தனை வயசு வரையும் இருக்க குழந்தைங்க யோகா செய்யலாம் மேம்?
எத்தனை வயசுலேருந்து பண்ணலாம் அப்படின்னா ஒரு 6 வயசுலேருந்து ஆரம்பிக்கலாம் யோகா பயிற்சியை. அதுலேருந்து நம்மளோட இஷ்டம் 90 இயர்ஸ் 100 இயர்ஸ் வரைக்கும் கூட யோகா பண்ணலாம். அவங்களுக்கு வயதானவர்களுக்கு தகுந்த மாதிரி யோகா ஆசனாஸ் இருக்கு, குழந்தைங்களுக்கு தகுந்த மாதிரி இருக்கு.
நம்ம லேடிஸ்க்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பேக் பெயின், கழுத்து வலி, இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, தலைவலி, இந்த மாதிரி இதுக்கெல்லாமே யோகா ஆசனாஸ் நம்ம கிட்ட இருக்கு. அதுக்கெல்லாம் நிறைய பேர் வராங்க, நிறைய அவங்க பயன்பெற்று நிறைய கருத்துக்களை என்கிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க.
Okay, super ma'am. இப்போ வந்து நிறைய பேருக்கு நிறைய யோகா நீங்க சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்க. இப்போ நிறைய பேருடைய சந்தேகம் என்னவா இருக்கு அப்படின்னா, காலையில வந்து யோகா செய்ய சொல்றாங்க சீக்கிரமாவே, ஸோ அது ரொம்ப கஷ்டமா இருக்கு, நைட் டைம்ல கூட யோகா செய்யலாமான்னு கேட்கறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
நைட்ல பண்ணலாம், பண்றதை பத்தி ஒன்றும் தப்பு இல்லை. பட் எப்ப பண்ணணும் அப்படின்னா அவங்க சாப்பிட்டு ஒரு 3 ஹவர்ஸ் ஆயிருக்கணும், அதுக்கப்புறம் பண்ணலாம். இல்லை சாப்பாட்டுக்கு முன்னாடி யோகா பண்ணணும். அவங்க நைட்டு டின்னர் எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி ஈவினிங்கே யோகா பண்ணலாம். அதனால ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் அவங்க உணவு நல்லா செரிச்சு அவங்க டைஜஷன் ஆயிடுச்சு, ஸ்டொமக் வந்து இப்போ டிஸ்டர்பன்ஸ் இல்லை அப்படிங்கும் போது யோகா செய்யலாம். ஏன் அப்படின்னா குனிஞ்சு நிமிரும் பொழுதோ அவங்களுக்கு அந்த வாமிட்டிங் சென்சஸ் வரக்கூடாது. அவங்களோட பாடி வந்து ரொம்ப நல்லா லேசாக அவங்க ஃபீல் பண்ணும்போது செய்யும்போது அந்த பயனும் அவங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். ஆனால் எல்லாத்த விட பெட்டர் அப்படின்னா மார்னிங் செய்யறது தான். மார்னிங் நம்ம தூங்கி எந்திரிச்சு எம்டியா இருக்கும் நம்மளோட ஸ்டொமக். அப்போ பண்ணும் பொழுது நல்ல ரிசல்ட் நமக்கு 100% கிடைக்கும்.
இப்போ பெண்களுக்கு அப்படின்னு பாக்குறப்போ பெண்கள் இன்னைக்கு அதிகமா சந்திக்கிற பிரச்சனை எதுவா இருக்கு அப்படின்னா தைராய்டு, PCOD இதெல்லாம் சொல்றாங்கல்ல. ஸோ இதுக்கெல்லாமே கூட யோகால ஒரு நல்ல தீர்வு கிடைக்குமா மேம்?
நிச்சயமா கிடைக்கும். இன்னைக்கு 99% பார்த்தீங்க அப்படின்னா தைராய்டு ப்ராப்ளம் தான் சொல்றாங்க. அதோட சேர்த்து PCOD, irregular periods, இதெல்லாம் பெண்களுக்கு ஒரு பெரிய தான் அவங்களோட உடல் ஆரோக்கியத்தை வந்து கஷ்டப்படுத்துற மாதிரியான நிறைய கஷ்டப்படுறாங்க பெண்கள்லாம். இதுக்கு வந்து நிறைய யோகால வந்து தீர்வு இருக்கு. தைராய்டு சரியாகிறதுக்கான ஆசனாஸ்லாம் நிறைய இருக்கு. அவங்களோட இர்ரெகுலர் பீரியட்ஸை வந்து சரி செய்யறதுக்கு அவங்களோட யூட்ரஸை நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு ஆசனாஸ்லாம் நிறைய இருக்கு. இது எல்லாத்துக்குமே யோகால நல்ல தீர்வு இருக்கு.
Super ma'am. இப்போ யோகால நிறைய தீர்வு இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. பட் இப்போ ரீசெண்டா தான் நம்ம அதிகமா விழிப்புணர்வு கொடுத்துட்டு இருக்கோம் யோகா பத்தி. எங்க பார்த்தாலும் யோகா செய்யுங்க, எக்ஸசைஸ் செய்யுங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு இருக்க காலத்துல யோகா பத்தின விழிப்புணர்வு இவ்வளவு அவசியம் அப்படின்றதுக்கான அவசியம்னு எதை சொல்லுவீங்க மேம்?
இன்னைக்கு நம்மளோட லைஃப் ஸ்டைல் தான் காரணம். இதுக்கு முன்னாடிலாம் இவ்வளோ நோய்களோட வந்து மக்கள் இல்லை. இன்னைக்கு தான் அதிக நோய்களோட இருக்காங்க. நம்மளோட லைஃப் ஸ்டைல் நிறைய சேஞ்சஸ் ஆயிட்டு இருக்கு இல்லையா? உணவு முறை மாறுது, நம்மளுடைய ஒர்க் பண்ற டைம் எக்ஸ்ட்ரா நிறைய அதிகரிக்குது. இது எல்லாத்துக்குமே நம்மளோட ஆரோக்கியம் வந்து சீர்குலையுது. இதனாலதான் நிறைய தைராய்டு ப்ராப்ளம், PCOD problem, இந்த ப்ராப்ளம்லாம் நிறைய வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் நம்ம சரி பண்றதுக்கு வந்து நம்மளோட வாழ்க்கை முறையை நம்ம கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணிக்கணும். அது ரொம்ப கஷ்டம், என்னால் இவ்வளோ நேரம் தான் உழைக்க முடியும், வேற வழி இல்லை, நான் இவ்வளோ உழைச்சாதான் என்னால் வந்து ஃபினான்ஷியலாக கரெக்டாக இருக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக யோகா பண்ணினீங்க அப்படின்னா இதை கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம காலையில நம்மளோட அன்றாட வாழ்க்கையில நம்ம உணவு உண்ற மாதிரி நமக்காக 1 மணி நேரம் ஒதுக்கி யோகா பண்ணிட்டு நம்மளோட அடுத்த கட்ட வேலைகளை நம்ம தொடர்ந்து செஞ்சோம் அப்படின்னா இந்த வேலைனாலேயோ இதனாலேயோ ஏற்படுற அந்த ஸ்ட்ரெஸ் குறையும் நமக்கு. நம்மளோட ஆரோக்கியத்தை நம்மளே பாதுகாத்துக்கலாம் யோகா செய்யும்போது.
ஓகே மேம், இன்னைக்கு வந்து நம்ம Adirai FM மகளிர் மட்டும் நிகழ்ச்சி வழியா கலந்துக்கிட்டு நிறைய நல்ல விஷயங்களை எங்க கூட ஷேர் பண்ணிருக்கீங்க. இப்போ நீங்க ஒரு விமன் அப்படிங்கிற அடிப்படையில மற்ற பெண்களுடைய வளர்ச்சிக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க மேம்?
ஒவ்வொரு பெண்களும் யோகா செய்யுங்க, அதை தான் நான் சொல்வேன். ஏன்னா ஒரு பெண் யோகா கற்றுக்கிட்டாங்க அப்படின்னா அந்த குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் அவங்க பயனுள்ள ஒரு வாழ்க்கையே அவங்க அமைச்சு கொடுக்கலாம். ஒரு பெண் வந்து யோகா கத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க குழந்தைகளை யோகா கலையில கொண்டு வரதுக்கு அவங்க ரொம்ப உறுதுணையா இருப்பாங்க இல்லையா? அவங்களோட ஆரோக்கியத்தை இவங்க பார்த்துப்பாங்க இல்லையா? அப்போ வந்து ஒரு தாயாவோ இல்லை ஒரு அக்காவோ தங்கையாகவோ ஒரு அம்மாவோ என்னவா இருந்தாலும் ஒரு பெண் யோகா கலையை கத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வரும். நம்மளால இதை செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வரும். குடும்பத்தை பாதுகாத்துக்கிறதுக்கும் ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்கும் அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதனால ஒவ்வொரு பெண்ணும் அவசியமா யோகா வந்து கத்துக்கணும்.
Super ma'am. இப்போ வந்து நீங்க ஒரு யோகா டீச்சர் அப்படின்றதுனால உங்களை நேயர்கள் கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்னா எப்படி கான்டாக்ட் பண்றது?
யோகா கத்துக்கணும் அப்படின்னா நான் நேர் வழியிலையும் யோகா எடுக்கிறேன், நான் அப்புறம் ஆன்லைன்லயும் எடுக்கிறேன். ஆன்லைன்ல வந்து கத்துக்கணும் அப்படின்னா என்னோட கான்டாக்ட் நம்பருக்கு என்கிட்ட பேசினா நான் ஒரு லிங்க் அனுப்புவேன். அந்த லிங்கை செலக்ட் பண்ணி அவங்க லைவா நேரடியா என்கிட்ட எப்படி கத்துக்கிறாங்களோ அதே முறையில நான் அவங்களுக்கு ஆன்லைன்ல சொல்லி கொடுக்குறேன். நேரா வந்து என்கிட்ட கத்துக்கணும் அப்படின்னா அவங்க லோக்கல்ல இங்க தஞ்சாவூர்ல இருக்கிறாங்க அப்படின்னா ஈஸியா இருக்கும், அவங்க நேரடியா வந்து கத்துக்கலாம்.
Super ma'am. இப்போ ஃபைனலா நம்ம அதிரை எஃப்எம்க்கும் Adirai FM நேயர்களுக்கும் என்ன சொல்ல விரும்புறீங்க?
Adirai FM நேயர்களுக்கு வந்து முதல்ல நான் சொல்றது, நம்மளுடைய வாழ்க்கையை ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்கு வந்து நம்மளாலதான் முடியும். அதற்கான மன அமைதி, மனம் வந்து நல்லா ஆரோக்கியமா வச்சுக்கணும் அப்படின்னா எல்லாருமே யோகா கலையை கற்று அனைவரும் ஆரோக்கியமான வாழ்வை வாழ்வோம். வாழ்த்துக்கள்.
Thank you so much ma'am.